ரஞ்சினி மிகவும் பரபரப்பாக தன் அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். இன்னும் அரை மணி நேரத்தில் பேருந்தை பிடித்தால்தான் சரியான நேரத்திற்கு அலுவலகத்தை அடைய முடியும் என்று மனதில் கணக்கு போட்டுக்கொண்டே வேலைகளை முடித்துவிட்டு கதவை பூட்டிக் கொண்டு வெளியே வந்தாள். தெருவோரம் குப்பைகளை சேகரிக்கும் ராமுவை பார்த்து முகத்தை சுளித்து கொண்டாள். சற்று தள்ளி நின்றே அவனருகில் இருந்த குப்பை தொட்டியில் தன் கையில் வைத்திருந்த குப்பை மூட்டையை எறிந்துவிட்டு வேகமாக சென்று விட்டாள். விடியல் நேரம் என்பதால் தெருவில் அதிக நடமாட்டம் இல்லை. ஒரு சிலர் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தனர். ஓரிரு வீட்டில் வாசல்களில் இப்போதுதான் இல்லத்தரசிகள் வாசல் தெளித்து கொண்டிருந்தனர். தினமும் சரியாக இவள் கிளம்பும் நேரத்தில் இந்த தெருவில் உள்ள குப்பை தொட்டியில் குப்பைகளை கிளறி அதில் தனக்கு தேவையானவற்றை சேகரித்து எடுத்து செல்லும் ராமுவை பார்த்தாலே முகத்தை சுளிப்பதும் வெடுக்கென முகத்தை திருப்பிக் கொள்வதும் ரஞ்சினிக்கு வாடிக்கைதான். அவனின் அருவருப்பான பார்வை ராமுவை பலமுறை சங்கடப்படுத்தியுள்ளது. பெரும்பாலும் குப்பைகளை பொறுக்கும் அவனை யாரும் கண்டு கொள்ள மாட்டார்கள். பக்கத்தில் வரக்கூட சிலர் சங்கடப்படுவார்கள். ஒரு சிலர் தன் கையிலுள்ள குப்பையை அவனிடமே தந்துவிட்டு போவார்கள். அவனும் தன்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை என்று இதுவரை கவலைப்பட்டதில்லை. அதற்கான காரணம் அவனுடைய வேலைதான் என்று ராமுவுக்கு தெரியும். ஆனால் ராமு கவனித்தவரை ரஞ்சினியைப் போல அவன் மீது வெறுப்பான பார்வையை யாரும் உமிழ்ந்ததில்லை. சில நேரம் அவளுடைய வாய் முணுமுணுப்பதையும் ராமு கவனித்திருக்கிறான். அதுவும் தன் மீதான சாடல்தான் என்று உணர்ந்து கொண்டான். ஆனாலும் கடமையே கண்ணாக தன் வேலையை தொடர்வான். பல தெருக்களில் குப்பைகளை சேகரிக்கும் ராமு பக்கத்தில் இருக்கும் இரண்டு தெருக்களில் தன் வேலையை முடித்து இந்த தெருவிற்கு வரும் நேரமும் ரஞ்சினி அலுவலகம் கிளம்பும் நேரமும் பெரும்பாலும் ஒன்றாகவே இருப்பதால் தான் ராமுவுக்கு இந்த கேள்வி அடிக்கடி எழுகிறது. எதற்காக தன்னை கண்டதும் இவள் முகத்தை சுளிக்கிறாள் என்று நினைத்து கொண்டே தன் வேலையை தொடர்வான் ராமு. எட்டாம் வகுப்பு வரையே படித்த அவனுக்கு மேலே படிக்க வசதி இல்லாமல் போனதால் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறான். இதிலிருந்து கிடைக்கும் தாள்களையும் நெகிழி பொருட்களையும் சேகரித்து அவற்றை வாங்கிக் கொள்ளும் இடத்தில் மாற்றி அதற்கான பணத்தை பெற்றுக்கொள்வான். அப்படி கிடைக்கின்ற சொற்ப வருமானத்தில் அவன் வீட்டில் மூன்று உயிர்கள் வாழ்கின்றன. தன் மகனை படிக்க வைக்க முடியவில்லையே என்று ராமுவின் தாய் வருந்தாத நாளில்லை. ராமுவின் தந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்ததால் காலம் அவனுடைய பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டது.
ரஞ்சினியின் முக சுளிப்பிற்கும் வெறுப்பிற்கும் தன்னுடைய ஏழ்மையும் அழுக்கும் குப்பை நாற்றமுமே காரணம் என்பதை இப்போது தெளிவாக புரிந்து கொண்டான் ராமு.
ஆனாலும் ராமுவிற்கு அக்கா, ஏன் என்னை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொள்கிறீர்கள் என்று கேட்க வேண்டும் என்று பலமுறை தோன்றியுள்ளது. ஆனால் விடை தெரிந்த கேள்வியை கேட்பதால் என்ன பயன் என்று தன் வேலையில் மட்டுமே கவனத்தை செலுத்துவான். அவள் தூக்கி வீசும் குப்பையிலிருந்தும் தனக்கு தேவையானவற்றை சேகரித்துவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி விடுவது வழக்கம். அன்று காலை எழுந்ததும் தாமதமானதால் ரஞ்சினி மிகவும் பரபரப்பாக அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். எதிலும் அதிக சுத்தம் பார்ப்பவள் என்பதால் வேலையை முடித்த பின் பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு வீட்டை பெருக்கி குப்பையை கூடையிலிருந்து எடுத்துக்கொண்டு போகிற வழியில் போட்டுவிட்டுத்தான் செல்வாள். இன்றுடன் மாதம் பிறந்து ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது. வழக்கமாக ஐந்தாம் தேதி வாடகை பணம் கொடுப்பது ரஞ்சினியின் வழக்கம். வீட்டின் சொந்தக்காரரான சுந்தரி அம்மா அதே தெருவில் சற்று தள்ளி வசித்து வருகிறார். ஒரு நாள் வாடகை பணம் தர தாமதமானாலும் நேராக வீட்டுக்கு வந்து விடுவாள். போகிற வழியில் தெருமுனையில் இருக்கும் வீட்டுக்கார அம்மாவிடம் வாடகை பணத்தை தர வேண்டும் என்று சற்று முன்னதாகவே கிளம்பினாள். சொந்த ஊரை விட்டு நல்ல வேலை என்பதால் தனியே சென்னைக்கு வந்தவள். வீட்டை வாடகைக்கு எடுத்து தனியே சமைத்து சாப்பிட்டு தன் குடும்பத்திற்கும் தன் வருமானத்தில் பாதியை அனுப்பி வருபவள். தன் தம்பியின் படிப்பிற்கான முழு பொறுப்பும் ரஞ்சினியின் கையில் என்பதால் திருமண வயது வந்தும் அதற்கான பண வசதியும் வாய்ப்பும் இன்றி குடும்பத்தை காப்பாற்றி வரும் பொறுப்புள்ள பெண்தான். ஆனால் குப்பையை கிளறும் ராமுவை பார்த்தாலே தன் மீதும் அழுக்கு ஒட்டிக்கொள்ளும் என்று நினைப்பவள். சுந்தரி அம்மாவிடம் வாடகையை கொடுத்துவிட்டு போக மறந்துவிடக்கூடாது என்பதையே மனதில் வைத்து கொண்டு கிளம்பினாள் ரஞ்சினி. ஒரு சிறிய அறையும் அதனோடு ஒட்டிய சமையலறையும் குளியலறையும் கொண்ட ஒடுக்கமான வீடுதான் என்றாலும் ஏதோ அரண்மனையை வாடகைக்கு விட்டது போல பேசுபவள் சுந்தரி அம்மா. இந்த தெருவிலேயே மூன்று வீடுகள் கொண்ட அவரிடம் பேசிவிட்டு உடனே நகர்வது கடினம். கையில் பணத்தை வாங்கியதும் அவளை போகவிட மாட்டாள். ரஞ்சினியின் கல்யாண விஷயத்தை பற்றி கேட்டு சங்கடப்படுத்துவாள். அல்லது நாட்டு நடப்பை பற்றி பேசி ரஞ்சினியின் வாயை கிளறுவாள். இன்று அவளிடமிருந்து விரைவாக தப்பித்து செல்வது எப்படி என்று சிந்தித்து கொண்டே பையையும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். வாசற்கதவை பூட்டுவதற்கு இழுத்தபோது மழையால் இறுகிய கதவு தாழ்பால் போட விடாமல் தடுத்தது. தன் கைப்பையையும் குப்பைகள் நிறைந்த நெகிழி பையையும் கீழே வைத்துவிட்டு கதவை இரு கைகளாலும் இழுத்து பூட்டிவிட்டு கடிகாரத்தை பார்த்தபடியே நடந்தாள். குப்பைகளை கிளறி கொண்டிருந்த ராமுவை எப்போதும் போலவே வெறுப்புடன் பார்த்தவள் தன் கையிலிருந்த குப்பை மூட்டையை அவன் அருகில் வீசிவிட்டு வேகமாக சென்று விட்டாள். ராமுவிற்கு இவளுடைய நடவடிக்கை பழக்கமாகிவிட்டதால் அவள் போட்ட பையிலிருந்த குப்பைகளை எடுத்து பிரித்தான். அவள் வீசி எறிந்த பையுடன் உள்ளே கத்தையாக ஒரு கட்டு ரூபாய் நோட்டுகள் இருந்தன.
ராமு அதனை கையில் எடுத்து பார்த்தான். எப்படியும் அதில் பத்தாயிரம் ரூபாய் இருக்கலாம் என்று நினைத்த ராமு அதனை பிரிக்காமல் தன் சட்டை பைக்குள் வைத்துவிட்டு தான் சேகரித்தவற்றை கட்டி வைத்த அந்த மூட்டையை தூக்கி தோளில் போடவும் ரஞ்சினி அங்கே அவசரமாக ஓடி வரவும் சரியாக இருந்தது.
டேய், இப்ப நான் போட்ட பை எங்கடா என்று கேட்டான். அவ்வளவு பதட்டத்திலும் கூட அவள் அலட்சியத்தையும் முகசுளிப்பையும் உணர்ந்தான் ராமு. தெரியாதுக்கா, எல்லாவற்றையும் பிரித்து எடுத்து விட்டேன். வேண்டுமானால் நீங்களே பாருங்கள் என்று தன் தோளிலிருந்த மூட்டையை கவிழ்த்தான் ராமு. ரஞ்சினிக்கு தலை சுற்றியது. கையிலே பணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பியது ரஞ்சினிக்கு நன்கு நினைவில் இருந்தது. ஒருவேளை கதவை பூட்டும் போது கீழே நழுவி விழுந்திருக்கலாம் என்று அங்கிருந்து வீட்டின் வாசல் வரை மீண்டும் போனவள் பணத்தை காணாமல் மீண்டும் ராமுவிடம் வந்தாள். கையில் இருந்த பணம் வாசற்கதவை மூடும் பொழுது நழுவி குப்பை பைக்குள் தான் விழுந்திருக்க வேண்டும் என்று ராமு கொட்டிய குப்பை குவியலில் தேடத் தொடங்கினாள். குப்பையின் நாற்றம் குடலை புரட்டியது. எல்லா குப்பைகளையும் இரு கைகளால் துளாவி தேடினாள். ராமு தலைகீழாக கொட்டிய அந்த குப்பைகளையும் நீக்கி பார்த்தாள். பணம் கிடைக்கவில்லை. ரஞ்சினிக்கு மூச்சு முட்டியது. அவளுடைய ஒரு மாத உழைப்பு, சொந்த ஊரை விட்டு இங்கே வாடகைக்கு குடியிருந்து வேலைக்கு போய் சம்பாதித்து தன் தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டு தன் குடும்பத்திற்கும் பணம் அனுப்பி வருவதால் அந்த பணத்தின் இழப்பு தனக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நினைத்து பார்க்கவே மிக கொடுமையாக இருந்தது. வீட்டு வாடகைக்கு போக மீதியைத்தான் ஊருக்கு அனுப்ப இயலும். இந்த பணம் இல்லை என்றால் மீதமுள்ள பணத்தை வீட்டுக்கார அம்மாளிடம் கொடுத்தே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் மறுநாளே வீட்டை விட்டு துரத்தி விடுவாள். சுந்தரி அம்மாவிடம் எந்தவித சமாதானமும் செல்லுபடியாகாது. குப்பைக்குள் பணம் எதுவும் கிடைக்கவில்லை. கண்களில் கண்ணீர் ததும்ப எழுந்து நின்றாள். என்ன செய்வது என்றே தெரியவில்லை. தன்னோடு சேர்ந்து தேடிய ராமுவை கனிவுடன் பார்த்தாள் ரஞ்சினி. எனினும் இத்தனை நாள் முகசுளிப்பின் காரணமாக ராமுவிடம் வெளிப்படையாக எதையும் கேட்கவோ சொல்லவோ அவளால் இயலவில்லை. தான் தவறவிட்டது பணக்கட்டு என்பதை கூட அவளால் ராமுவிடம் சொல்ல முடியவில்லை. விக்கித்து நின்ற அவளுடைய முகத்தை பார்த்த ராமுவுக்கு கஷ்டமாக இருந்தது. தன் கையில் இருந்த தண்ணீர் பாட்டிலை அவளிடம் கொடுத்த ராமு, அக்கா, இதில் கையை கழுவிக்கொள்ளுங்கள், கையெல்லாம் அழுக்காயிடுச்சு பாருங்க என்று கொடுத்தான். அதை வாங்கி கையை கழுவிக்கொண்டவள் முகத்தையும் கழுவிக்கொண்டு நிமிர்ந்தாள். தவிப்புடன் புறப்பட எத்தனித்த ரஞ்சினியை அழைத்தான் ராமு. அக்கா, இதோ இந்த பணத்தை தானே அக்கா நீங்கள் தேடுறீங்க என்று கேட்டான்.
ஆமாம் தம்பி, அது என்னுடைய வீட்டுக்கான வாடகை பணம். இந்த பணம் இல்லை என்றால் அடுத்த மாதம் சம்பளம் முழுவதையும் இரண்டு மாதத்திற்கான வாடகையாக சேர்த்து நான் வீட்டு வாடகையை மட்டும்தான் தர முடியும். அது மட்டுமல்ல, ஊரில் இருக்கும் என் குடும்பம் ஒருவேளை கூட சாப்பிட முடியாது என்று வேகமாக சொன்னாள் ரஞ்சினி.
எனக்கு புரியுது அக்கா. உங்கள் குடும்பத்தை நினைக்கும் போது எப்படி உங்களுக்கு இந்த குப்பையின் நாற்றம் தெரியவில்லையோ அதே போலத்தான் என்னுடைய குடும்பத்தை நினைக்கும்போது எனக்கும் இந்த குப்பையின் நாற்றம் தெரியவில்லை அக்கா. உங்களைப் போலவே எனக்கும் ஒரு சகோதரி இருக்கிறாள். உங்கள் கண்ணில் கண்ணீரை பார்த்ததும் எனக்கும் என் அக்காவின் நினைவுதான் வந்தது. குப்பைக்குள்ளே தேடி பணம் கிடைக்காத போதும் கூட நீங்கள் என் மீது சந்தேகப்படாதது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது அக்கா. உங்களுக்கு உழைப்பின் அருமை தெரியும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் நீங்கள் தினமும் என்னை கடந்து செல்லும் போது அருவருப்பாக பார்ப்பது மட்டும் எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். என்னுடைய அழுக்கை பார்த்து முகத்தை சுளிப்பது நீங்கள் என் தொழிலை அவமதிப்பது போல இருந்தது. செய்யும் தொழிலே தெய்வம் என்பதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் பணம் என்னிடம் இருப்பதை சொல்லாமல் மறைத்து விட்டேன் அக்கா. என்னை மன்னித்து விடுங்கள் என்றவனிடம் அவளால் இப்போது கோபப்பட முடியவில்லை. அக்கா, எப்படி இந்த குப்பையிலிருந்து இன்று நீங்கள் எடுத்த பணம் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றப் போகிறதோ அதே போலதான் இந்த குப்பையின் மூலமாக எனக்கு தினமும் கிடைக்கிற பணம் என்னோட குடும்பத்தையும் காப்பாற்றுகிறது. இனிமேல் தயவு செய்து அந்த அருவருப்பான பார்வையை என் மீது வீசாதீங்க அக்கா என்று சொல்லி நிறுத்தினான்.
ரஞ்சினிக்கு யாரோ கன்னத்தில் பலாரென அறைந்தது போல் இருந்தது. அவரவர் செய்கின்ற வேலை அவர்களுக்கு உயர்வுதானே என்பதை ராமுவின் பேச்சினால் இப்போது தெளிவாக உணர்ந்து கொண்டாள் ரஞ்சினி. எந்த காரணமுமின்றி அவனுடைய உடையையும் அழுக்கையும் மட்டுமே பார்த்து அவனை வெறுத்தவள் இன்று தான் அவனுடைய உயர்ந்த உள்ளத்தை பார்த்தாள்.